கருமை இனத்தின் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வல்லினம் மிகும் இந்த இடத்துல உட்காந்துட்டு இந்த வல்லினம் மிகத்துக்கு அந்த விதிகளை அழகாக ஷார்ட்கட்டோட நம்ம என்னென்னா திரைப்பட பாடல்களோட அழகாக உங்களுக்கு பிடித்த பாடல்களோட ஒருங்கிணைச்சு நம்ம ஷார்ட்கட்டோட ஞாபகம் வச்சுக்கலாம். அது எப்படின்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், கவனிங்க. என்னென்னா ஷார்ட்கட் என்னவா இருக்குன்னா, ஒவ்வொரு பாடலும் நம்ம அதுக்கா அந்த ஒரு விதி இருக்கும், அதற்கு அந்த வார்த்தையில் தொடங்கக்கூடிய பாடலை ஞாபகம் வச்சுக்குவோம். அந்த பாடல் கும்முன்னு இருந்தால் வல்லினம் மிகும், கும் வல்லினம் மிகும், இதுதான் ஷார்ட்கட்டாக இருக்கும். கும்முன்னு இருந்தால் வல்லினம் மிகும். இதுதான் முதல்ல நாம் எடுத்த உடனே நமக்கு ஐ வந்திருக்கு. ஐ நம்ம அழகாக பருத்தி வீரன் பாட்டு ஒன்று வரும் இல்லையா, அதை கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஐயையோ என் மனசுக்குள்ள நோவை தச்சான், ஐயையோ என் உசுருக்குள்ள தீய வச்சான், ஐயையோ இப்படின்னு ஒரு பாடல் வரும் இல்லையா. அந்த ஐயையோ பாடல் அவ்வளோ அழகாக இருக்கும், கும்முன்னு இருக்கும். அதனால் வல்லினம் மிகும். ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும், மறந்துடாதீங்க. ஐ வெளிப்படையாக வந்தாவே இரண்டாம் வேற்றுமை உருபு அந்த இடத்துல வல்லினம் மிகும். கதவை கூட்டல் திற, கதவை திற எடுத்துக்காட்டு, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கூ என்ற நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தால் அந்த இடத்துல வல்லினம் மிகும். முதியவர்க்கு கூட்டல் கொடு, முதியவர்க்கு கொடு அப்படின்னு வல்லினம் மிகும், கூ வெளிப்படையாக வந்தால். இதற்கு என்ன பாடல் வச்சுக்கலாம்னா, குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தால் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே அப்படின்லாம் அழகாக வரும். உங்களுக்கு தெரிஞ்சு அழகாக பாடிக்கோங்க. இந்த பாடல் கும்முன்னு இருக்கும். இல்லைன்னா கும்பிட போன தெய்வம் அட குறுக்கே வந்ததம்மா, அந்த பாடலும் கும்முன்னு இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கூ வெளிப்படையாக வந்தாலும் வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அடுத்து எதுனா, இந்த மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக மிக கூட்டல் பெரியவர் மிக பெரியவர். இந்த மிக என்ற சொல்லுக்கு என்ன பாடல்னா, மிக மிக ரகசியமானது காதல், முகவரி சொல்லாமல் முகம் தன்னை மறைத்து சுவாரஸ்யமானது காதல். இப்போல்லாம் நம்ம காதல் பண்ணுற நண்பர்கள் வைக்காத நாளே இல்லை, டெய்லியும் ஒருத்தராச்சும் ஸ்டேட்டஸ் வச்சிடுறாங்க. மிக ரகசியமான காதல் பாடல் வந்தாவே அந்த பாடல் கும்முன்னு இருக்கும். அப்போ மிக என்ற சொல்லின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அடுத்து இந்த பண்பு தொகையில் வல்லினம் மிகுன்னு சொல்கிறாங்க. பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கான் பச்சை கிளி. இந்த பச்சை கிளியை ஞாபகம் வச்சுக்கிட்டாவே பச்சை கிளி என்பது பண்பு தொகை, அது தெரியும் இல்லையா. இதுக்கு என்ன பாட்டு ஞாபகம் வச்சுக்கலான்னா, நம்ம இப்படி வயல்காட்டில் உட்காந்து தான் அவங்களும் பாட்டு இந்த பாடல் பாடியிருப்பாங்க இல்லையா. பச்சை கிளிகள் தோடோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை அப்படின்னு ஒரு பாடல் வரும் இல்லையா. அந்த பச்சை கிளி பாடல் வந்தாவே கும்முன்னு இருக்கும். அப்போ அது ஒரு பண்பு தொகை. பண்பு தொகை பின்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க.
அடுத்து இது பாருங்க, இருபெயரொட்டு பண்பு தொகை. இருபெயரொட்டு பண்பு தொகைனா என்னன்னு தெரியும் இல்லையா? சிறப்பு பெயர் முன்னாடி பொது பெயர் மு பின்னாடி வரும். பொது பெயர்னா என்னென்னா, இப்போ ஒரு பூ எடுத்துக்கலாம். பூ என்பது பொது பெயர், மலர்களுக்கெல்லாம் ஒரு பொது பெயர். இப்போ அப்போ சிறப்பு பெயர் என்ன வரும்னா, தாமரை என்பது சிறப்பு பெயர், தாமரை பூ அப்படி வரும். சிறப்பு பெயர் முன்னாடி வரும். அதற்கான ஒரு பாடல் பார்த்துக்கோங்க. ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேயுது, எப்போ வர போகிற மச்சான் எப்போ வர போகிற, பத்து தலை பாம்பா. அதுக்கப்புறம் எனக்கு தெரியல. அப்போ இருபரட்டு பண்பு தொகை, மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது பாடல் வந்தாவே, மல்லிகை பூ அப்படின்னு வந்தாவே அது இருபரட்டு பண்பு தொகை. அப்போ அங்கே வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ, மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், நம்ம தீபாவளிக்கு ஒரு பாட்டு பட்டை கலப்போம். திசை பேர்களின் பின்னாடி வல்லினம் மிகும். ஏ தெற்கு சீமையில் என்னை பற்றி கேளு, அட ஊரு பளபளக்கும். அதுக்கப்புறம் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு தீபாவளிக்கு எல்லாம் எல்லா தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்புவாங்க. மறக்காமல் இந்த பாட்டை பார்த்து திசை பேர் பின்னாடி வல்லினம் மிகும். இல்லைன்னா கிழக்கு செவக்கையில் அந்த கிழக்கு செவக்கையில் கீரை விதைக்கையில் அப்படின்னு ஒரு பாடல் வரும் இல்லையா? இந்த திசை பேர் வந்தாவே அந்த இடத்துல வல்லினம் மிகும். தெற்கு சீமையில் அந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த பாடல் கும்முன்னு இருக்கும். அப்போ திசை பேர் பின்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே பாருங்க, இனி தனி என்ற சொல்லின் பின்னாடி வல்லினம் மிகுன்னு கொடுத்துருக்கான். இதுக்கு என்ன பாட்டு போடலான்னா, அந்த தனிக்கு பாருங்க நிறைய பாடல் இருக்கும். தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து கிடந்தேன், இனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து கிடந்தேன், புரியாதா. இந்த வல்லினமிகும் புரியாதா பார்த்துக்கோங்க. இனி தனிக்கு இப்படி பாட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி ஏதோ ஒன்று பார்த்துக்கோங்க. தனியே தன்னந்தனியே வந்தாவே இனி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த சொல் பின்னாடி வல்லினம் மிகும். இந்த பாடல் தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து கிடந்தேன் புரியாதா அப்படின்னு இழுப்பாங்க இல்லையா? இதை புரிஞ்சுக்கோங்க, அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும். அப்போ இனி தனி வந்தாவே வல்லினம் மிகும். இங்கே பாருங்க, இந்த என ஆக சொல்லூர் பின்னாடி வல்லினம் மிகுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம முதல்வர் ஐயா பேச தொடங்கினாவே ஆக ஆக ஆகன்னு தான் ஆரம்பிப்பார். அவர் பேசினாவே கும்முன்னு இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இல்லைண்ணா இந்த என வருது, இதுக்கும் சம்மந்தமில்லாத ஒரு பாட்டு என்னன்னா, அட என்ன ஆசை மைதிலியே அடி என்னை நீ காதலிய தன்னை தர்ணானே தானானே. அது என்னன்னா என்னாச மைதிலிக்கு பதிலாக எனாக மைதிலிய என்னை நீ காதலிய தன்னை தர்ணானே தானானே. என ஆக பின்னாடி வல்லினமுக்கும் அதை மறந்துடாதீங்க. என்னாச மைதிலிக்கு பதிலாக என ஆக மைதிலியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம ஐயா முதல்வர் ஐயா பேசக்கூடிய டைலாக்கான ஆக ஆக இந்த வல்லினமிகும் ஆக அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டைலாக்கும் கும்முன்னு இருக்கும், என்ன என ஆக பாட்டும் கும்முன்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வல்லினம் மிகும். அடுத்து அந்த இந்த என்னும் சுட்டு பேர் பின்னாடி வல்லினம் மிகுமா. அந்த இந்த சுட்டு பேர் கொடுத்துருக்கான், வல்லினம் மிகுமா. இது பாருங்க, இதுக்கு என்ன பாடல்னா, அந்த விண்ணில் ஆனந்தம் இந்த மண்ணில் ஆனந்தம், அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்த நிலாவை தான் நான் கையில் பிடிச்சேன், இந்த பாடலுக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாடல் அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த பாடல் கும்முன்னு இருக்கும். இல்லை அந்த நிலாவை தான் நான் கையில் பிடிச்சேன், அந்த பாட்டும் கும்முன்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அடுத்து அடுத்து ஒரு பாட்டு வரும் பாருங்க, இந்தா வச்சுக்கோ சா குனி சாச்சா குனி சா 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 அப்படிலாம் போடுவாங்க. அப்போ இந்த பாட்டும் கும்முன்னு இருக்கும், இந்த என்ற பாட்டும் கும்முன்னு இருக்கும், அந்த விண்ணில் ஆனந்தம் அந்த பாட்டும் கும்முன்னு இருக்கும், மறந்துடாதீங்க. அப்போ அந்த இந்த வந்தாவே கும்முன்னு இருக்கும், வல்லினம் மிகும். அடுத்து எந்தன்னு ஒன்று கொடுத்துருக்கான், எந்த வினாச்சொல் பின்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னு கொடுத்துருக்கான். இதுக்கு என்ன பாடல் ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று அது ஏனோ உன்னிடம் இருக்கிறது இப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று அது ஏனோ, இந்த பாட்டை மறந்துடாதீங்க, கும்முன்னு இருக்கும். எந்த என்ற வினாச்சொல் வந்தாவே வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்து இங்கே ஒன்று வருது பாருங்க, நம்ம ஜிவி பாட்டு பாருங்க, அப்படி இப்படி எப்படி அப்படி இப்படி எப்படி. இந்த பாட்டு யாராச்சும் மறந்துருப்பீங்களா? மறந்துருக்க மாட்டீங்க. அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும். அப்போ வல்லினம் மிகும். அப்படி இப்படி எப்படி அப்படின்னு பாட்டு வந்தாவே வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதுக்கு முன்னாடி என்னடா அங்கு இங்கு எங்குன்னு கொடுத்துருக்கானே, இதுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, அங்கே என்னடா நடக்குது அங்கே அப்படின்னு ஒரு வடிவேல் டயலாக் இருக்கும் இல்லையா, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் கும்முன்னு இருக்கும். அங்கே என்னடா நடக்குது அங்கே பேசிகிட்டு இருக்க மாமா அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த டைலாக் கும்முன்னு இருக்கும் இல்லையா. அப்போ அங்கு வந்தாவே அங்கு இங்கு எங்கு வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த டைலாக் கும்முன்னு இருக்கும், வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அதற்கு இதற்கு எதற்குன்னு ஒன்று கொடுத்துருக்கான். இதில் என்னன்னா, அந்த அதற்கு இதற்கு தானே ஆசைப்பட்டாயா பாலகுமாரா அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும் இல்லையா, அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும் இல்லையா. அப்போ அதை இதற்கு தானே ஆசைப்பட்டாய, இதற்குன்னு வந்தாவே அதற்கு இதற்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, கும்முன்னு இருக்கும், வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்குன்னு வந்தாவே அதற்கு இதற்கு எதற்கு. அடுத்து அங்கு என்னடா அங்குன்னு வந்தாவே அங்கு இங்கு எங்கு அப்படின்னு வந்தாவே அப்படி இப்படி அப்படி அப்படி போடு போடு அப்படிலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ ஒன்று போட்டு அப்படி இப்படி அப்படி. அங்கு என்னடா நடக்குதுன்னா அங்கு இங்கு எங்கு, இதற்கு தானே ஆசைப்பட்டாங்கன்னா அதற்கு இதற்கு எதற்கு. இந்த இடத்துலலாம் வல்லினம் மிகும். இந்த பாட்டு எல்லாமே கும்முன்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சிங்கன்னா மறக்கவே மறக்காது, மறந்துடாதீங்க. அடுத்து பாருங்கள், இந்த எட்டு பத்து கொடுத்துருக்கேன். இந்த பத்து பாருங்கள், பத்துக்குள்ளே நம்பர் ஒன்று சொல்லு, உன் நெஞ்சுக்குள்ளே யாருன்னு சொல்வேன் அப்படின்னு ஒன்று வரும் இல்லையா. எண் எட்டு என்கிறா எண் பத்து என்கிறா, எட்டு பத்து மட்டும் நமக்கு தகுந்த மாதிரி போட்டு பாடிக்கோங்க. எட்டு பத்தில் வல்லினம் மிகும். இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நம்ம சாமி பாடல் ஒன்று வைப்பாங்க இல்லையா, எட்டெழுத்திலே இனிய மந்திரம் ஓம் நமச்சிவாய அப்படின்னு இந்த பாடல் கும்முன்னு இருக்கும், மறந்துடாதீங்க. பத்துக்குள்ளே நம்பர் ஒன்று சொல்லு, இதுக்கு இந்த பாடல் ஞாபகம் வச்சுக்கோங்க, கும்முன்னு இருக்கும். எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கும்முன்னு இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு பத்து எண்ணு பேர் பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து பாருங்கள், இந்த அகர இகர ஏற்று வினையச்சங்கள் புணர்கையில் வல்லினம் மிகுன்னு கொடுத்துருப்பாங்க. அகர இகர பாருங்கள், இகரத்துக்கு ஓடி போனான்னு ஒன்று கொடுத்துருக்காங்களா, அதுக்கு என்ன பாட்டு ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? நம்ம பாட்டு ஒன்று வரும் இல்லையா, ஓடி ஓடி விளையாட ஓடி ஓடி விளையாட வாடி அப்படின்னு ஒரு பாட்டு வரும். நம்ம பாரதியார் பாட்டு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி பாடினா பிடிக்காது, இப்படி ராப் மாதிரி ஓடி ஓடி விளையாட ஓடி ஓடி விளையாட வா ஹா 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 அப்படின்னு போட்டால் தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும். அப்போ ஓடி போனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இகர ஈற்று வினையச்சம் புணர்கையில் வல்லினம் மிகும். ஓடி ஈழ முடியுது இல்லையா, அது பார்த்துக்கோங்க. இது ஆடச் சொன்னார்னு ஒன்று வந்திருக்கு. ஆடாத கால்களும் ஆடமையா கொம்ப சூறா வேட்டையாடும் கடல் ராசானா கடல் ராசானா அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா. இது வந்து எதுக்காகனா ஆடாத கால்களும் ஆடுமையா அப்படின்னு தான் தொடங்கும். அப்போ ஆட அப்படின்னு வருது. ஓடி ஓடி விளையாடக்க ஓடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அகர இகர ஏற்று வினையச்சங்கள் புணர்கையில் வல்லினமிகும். இல்லை இதுக்கு உங்களுக்கு வேறு பாட்டு தெரிஞ்சாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நாம் இது சொல்கிறோம், புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். அந்த பாடெல்லாம் கும்முன்னு இருக்கும், வல்லினம் மிகும். அடுத்து இங்கே பாருங்கள், ஓரெழுத்து ஒரு மொழியில் வல்லினம் மிகுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. தீ பிடித்தது ஒன்று வந்திருக்கு இல்லையா, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று இருக்கும் இல்லையா, தீ பிடிக்க தீ பிடிக்க நன்னா அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கும். அப்போ தீ பிடி அப்படின்னு வந்தாவே, தீ பிடிக்க பாடல் ஒழிச்சாவே ஒரு எழுத்து ஒரு மொழியில் வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா. அடுத்து இல்லைன்னா இந்த தைத்திங்கள் கூட படி தைப்பொங்கல் கூட நிறையா பாட்டு வரும் இல்லையா. பொங்கல் பொங்கல் பால் பொங்கல் தை பொங்கல் டோய் அப்படின்னு ஒரு பாட்டு போட்டு நம்மளை பட்டையை கிளப்புவாங்க இல்லையா. அப்படிலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு நிறைய பாடல் இருக்குது. இந்த தீ பிடிக்க ஞாபகம் வச்சு இந்த தீ பிடிக்க அப்படின்னு வந்தாவே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னா ஓர் எழுத்து ஒரு மொழி, அந்த தீ பிடிக்க பாடல் கும்முன்னு இருக்கும், அப்போ வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வரணும். அது மறந்துடாதீங்க. பாருங்க, சுட்டெழுத்தின் பின் வல்லினமிகும். ஆ இ உ என்ற சுட்டெழுத்தின் பின் வல்லினமிகும். அச்சட்டை, இப்பையன், உப்பக்கம் இப்படிலாம் சொல்லுவாங்க. இதுதான் சுட்டெழுத்துன்னா நமக்கு தெரியும்ல, ஆ இ உ. இந்த சுட்டெழுத்துக்கு என்ன ஏதாச்சும் பாடல் வருதா? எனக்கு ஞாபகம் வர மாட்டிருக்கு. சுற்றும் வேலி சுடரே சுற்றும் வேலி சுடரே, சுற்றும் வேலிக்கு பதிலாக சுட்டெழுத்து போட்டுக்காங்க. சுட்டெழுத்து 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 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுற்றுமொழி சுடரே பாட்டு வந்தாவே சுட்டெழுத்து ஆ இ உ கும்முன்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சு ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் பஞ்சமாக இருக்குது, எனக்கு நினைவு எந்த பாடலும் வர மாட்டிருக்கு. உங்களுக்கு ஞாபகம் வந்தால் ஏதோ ஒரு பாடலை போட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இனி தனி பார்த்துட்டோமா, பார்க்கலனாலும் அதுக்கு ஒரு பாடல் சொன்னோம் இல்லையா, தனியே தன்னந்தனியே காத்து காத்து கடந்தேன் புரியாதா இனி புரியாதா இனி தனி இனி தனி வந்தாவே அந்த தனியே தன்னந்தனியை பாட்டு ஞாபகம் வரணும். அந்த பாடல் கும்முன்னு இருக்கும். அப்போ இனி தனி வந்தாவே வல்லினம் மிகும்.
இங்கே பாருங்கள், ஏ என்ற வினா எழுத்தினும் வல்லினம் மிகும், அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏ என்ற வினா எழுத்தின் பின் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்காதெல்லாம் சும்மா ஒரு முறை பார்த்துடலாம். அடுத்து இன்னொன்று என்னென்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு வேற்றுமை உருபும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும். ரெண்டு மூணு நாலு அஞ்சு வேற்றுமை உருபும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து உரு சில உருவக சொல்ல வல்லினம் மிகும், சில உருவக சொல்ல வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க. உயிர் உருவாத உரு கொலைக்காத அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர் உருவாதனா உருவகம், அதுக்காக நான் சொல்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கும்முன்னு இருக்கும். அப்போ சில உருவக சொல்ல வல்லினம் மிகும். அடுத்து பாருங்கள், தனி குற்ற எழுத்து அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். நிலா சோறு அப்படின்னு கொடுத்துருக்கான். தனி குற்ற எழுத்து அடுத்து வரும் ஆகாரமா, ஆகாரம் இல்லாமல் உயிர் வாழக்கூடும், நீ இல்லாமல் நான் வாழ்வேனா அப்படிலாம் ஒரு பாட்டு வரும் இல்லையா? ஆகாரம் இல்லாமல் அந்த பாட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். நிலா கூட்டல் சோறு நிலாச்சோறு, ஆகாரம் இல்லாமல் பாடல் கும்முன்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், தொகையில் பார்த்தீங்கன்னா ஆறாம் வேற்றுமை தொகை மட்டும்தான் கொடுத்துருப்பான். புது புக்க புத்தகத்தில் ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதனால் தொகையில் என்னடா ஒரே தொகை தான் கொடுத்துருக்கான், இதில் மட்டும் எப்பட்றா வல்லினம் மிகுனா, இதுக்கு என்ன பாட்டுனா, ஏன்னா ஒரே தொகை தானே கொடுத்துருக்கான். இத்தனை தொகை இருக்கும்போது ஆறாம் வேற்றுமை தொகையில் மட்டும் வல்லினம் மிகுன்னு சொன்னால் ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறாம் வேற்றுமை தொகையில் ஆறு மனமே ஆறு பாடல் கும்முன்னு இருக்கும். அடுத்து நான் வேறு என்ன சொல்லாமல் இருக்குன்னா, அந்த இந்த நிலைமொழி உயிரற்று சொல்லின் பின் வல்லினமிகுன்னு கொடுத்துருக்காங்க. நிலைமொழி உயிரற்று சொல், கறிக்குழம்பு நமக்கு பிடிக்கும் இல்லையா? கறிக்குழம்பு என்பது உயிரற்று சொல். அப்போ பார்த்துக்கோங்க, நிலைமொழி உயிரற்று சொல் பின்னாடி வல்லினமிகும். கறிக்குழம்பு கும்முன்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலைமொழி உயிரற்று சொல்லின் பின் வல்லினமிகும், கறிக்குழம்பு ஞாபகம் வந்துடணும். நிலைமொழி உயிரற்று அப்படின்னு ஞாபகம் வந்துடணும், மறந்துடாதீங்க. அடுத்து பாருங்கள், இந்த முற்றியலுகரத்து பின்னாடி வல்லினமிகுன்னு கொடுத்துருக்கான். முற்றியலுகரத்து பின்னாடி வல்லினமிகுன்னு கொடுத்துருக்கான். இதில் பொது தேர்வு நமக்கு கும்முன்னு இருக்கா கம்முன்னு இருக்கான்னு நமக்கு தான் தெரியும். பொது தேர்வு கும்முன்னு இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கணும். திருக்குறள் கும்முன்னு இருக்கும். முற்றியலுகரம் வந்தாவே பார்த்துக்கோங்க. முற்றிக்கலைன்னா முந்தி முந்தி விநாயகனே, அதை முற்றி முற்றி விநாயகனே அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. முற்றியலுகரத்து பின்னாடி வல்லினமிகும், முற்றியலுகரம் வந்தாவே பொது தேர்வு திருக்குறள் அதெல்லாம் போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இது நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இந்த வன்தொட குட்டியலுகரம்னு ஒன்று இருக்குது இல்லையா? இதுக்கு என்ன நம்ம ஒன்று சொல்லியா, வன்தொட குட்டியலுகரம் கேட்டுக்கொண்டான் விட்டு சென்றான் கொக்குக்கால் அவ்வளோ கொடுத்துருக்கான் இல்லையா? இதுக்கு வன்தொட குட்டியலுகரம் ஒன்று கொடுத்துருக்கான். அதனால் இதுக்கு என்னென்னா வனிதாமணி வண்ணமோகினி வந்தாட டன் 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 அப்படிக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வனிதாமணினா வன்தொட குட்டியலுகரம், வனிதாமணினா வன்தொட குட்டியலுகரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். முந்தி முந்தி விநாயகன்னா முற்றியலுகரம் அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். முதல்ல இருந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு என்னென்ன பாடு சொன்னோம், ஐயையோ இது பா ஐயையோ ஐயையோ பிடிச்சிருக்கு அது வச்சாலும் சரி, பருத்திவீரன் பாட்டு ஞாபகம் வச்சாலும் சரி, இது ஐ வெளிப்படையாக இருந்தால் வல்லினம் மிகும். அடுத்து இது குறுக்கு சிறுத்தவளை வச்சாலும் சரி, கும்பிட போன தெய்வம் வந்தாலும் சரி கும்முன்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஆக ஆகன்னு நம்ம ஐயா பேசுவார் இல்லையா முதல்வர் ஐயா, அந்த டைலாக் கும்முன்னு இருக்கும். இல்லைனா என்னாக மைதிலிய என்னாச மைதிலிய எனாக மைதிலி போட்டுக்க சொன்னால் அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும். அடுத்து இந்த ஆ இ உ அப்படின்னு சொன்னோம், சுட்டு எழுத்து சுற்றுமெலி சுடருன்னா சுட்டு எழுத்து ஞாபகம் வச்சு சொன்னோம், சுற்றுமெலி சுடர் அது கொஞ்சம் ஞாபகம் வச்சு. அடுத்து அந்த இந்த சொன்னோம் இல்லையா, அந்த நிலாவா தான் அப்படின்னு சொன்னோம். அந்த பாட்டு வச்சாலும் சரி, நீங்கள் வேறு எந்த பாட்டு வச்சாலும் சரி, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த விண்ணில் ஆனந்தம் அப்படிலாம் ஒரு பாட்டு நல்லா கும்முன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது ஒன்று பார்த்துக்கோங்க. ஏ என்ற வினா எழுத்து சொன்னோம், அதிலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏ என்ற வினா எழுத்தில் வல்லினம் மிகும். அடுத்து எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று அதை பார்த்துக்கோங்க, அந்த பாட்டு கும்முன்னு இருக்கு சொன்னோம். அங்கே என்னடா நடக்குது அங்கே அங்கே இங்கே இங்கே இந்த டைலாக் கும்முன்னு இருக்கும். அடுத்து அப்படி இப்படி எப்படி ஜீவி பாட்டு கும்முன்னு இருக்கும். அடுத்து இதற்கு தானே ஆசைப்பட்டாயா பாலகுமார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ஒன்று. அதற்கு இதற்கு எதற்கு. அடுத்து தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன் இனியே தனியே, இந்த சொல் பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து மிக மிக ரகசியமான காதல், அது பார்த்துக்கோங்க, அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும். பத்துக்குள்ளே நம்பர் ஒன்று சொல்லு, அந்த பாடல் சொன்னால் அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னோம். எட்டு எழுத்திலே இனிய மந்திரம், அந்த பாட்டும் கும்முன்னு இருக்கும். எட்டு வந்தாவே கும்முன்னு இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு தீ பிடிக்க தீ பிடிக்க அந்த பாட்டு சொன்னோம். ஒரு எழுத்து ஒரு மொழி ஞாபகம் வந்தோன்னா வல்லினம் மிகும். அடுத்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சன்னு ஒன்று இருக்குது, இதை விட்டுட்டோன்னு நினைக்கிறேன். ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சமா கூவாத குயில் அப்படின்னு ஒரு பாட்டு வரும், அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு பாட்டாக போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் கூவாத குயில், அதுக்கப்புறம் எனக்கு லிரிக் தெரில, அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த வன்தொட குட்டியில் போகிறதுக்கு இந்த வன்தொட குட்டியில் போகிறதுக்கு என்ன சொன்னோம்? வனிதாமணி வனமோகனி வந்தாட டன் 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 டன், வனிதாமணினா வன்தொட குட்டியில் இருக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அகர இகர ஏற்று வினையாச்சம் சொன்னோம் இல்லையா, ஓடி ஓடி விளையாட ஓடி ஓடி விளையாட வாடு அப்படின்னு சொன்னோம், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆடாத கால்களும் ஆடும் ஐயா, அதுக்கு ஒன்று சொன்னோம். ஆட ஓடி அகர இகர வினையச்சங்களில் வல்லினமேகும், அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த ஆறாம் வேற்றுமை தொகைன்னு ஒன்று சொன்னோம். இந்த இத்தனை தொகை இருக்கும்போது ஆறு மனமே ஆறு, இந்த ஆறாம் வேற்றுமை தொகை மட்டும் வந்துருச்சு. அதனால் அது அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும், வல்லினம் மிகும். தெற்கு சீமையில் திசை பெயர், தெற்கு சீமையில் என்னை பற்றி கேளு, அது ஒன்று. அடுத்து மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது இருவேட்டு பண்பு தொகை, அதில் வல்லினம் மிகும். அடுத்து இது பார்த்துக்கோங்க, தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் அன்னைக்கு இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓமை தொகை, ஓமை தொகையில் வல்லினம் மிகும் பார்த்துக்கோங்க. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓமை தொகையில் வல்லினம் மிகும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து இது தாமரை பாதம் கொடுத்துருக்கிறதால எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நீங்கள் போயிட்டு இந்த மல்லிப்பூ மாதிரி தாமரைப்பூ இருபரட்டு பண்பு தொகை அந்த இடத்துல வல்லினமாகும், ஓமைக்கு எதுவும் சொல்லலையே அப்படின்னு இருக்கக்கூடாது. தாமரை பாதம் கொடுத்துருக்காங்க. தாமரை பாதத்தில் நமக்கு எந்த பாடலும் உடனடியாக ஞாபகம் வராத காரணத்தினால் ஓமை தொகைக்கு நீங்களே ஒரு பாட்டை வச்சுக்கோங்க. அடுத்து சால தவ தட குல உரிச்சொல். இந்த உரி எலும்பு நம்ம நல்லி எலும்பு சொல்லுவோம் இல்லையா, அது கும்முன்னு இருக்கும் இல்லையா சாப்பிட்டா, அதனால் வல்லினமிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆகாரம் இல்லாமல் தனி குற்ற எழுத்து எடுத்து வரும், ஆகார எழுத்து பின்னாடி வல்லினமிகும்னு சொன்னோம். ஆகாரம் இல்லாமல் அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும். அடுத்து இந்த உருவக சொல்லுக்கு என்ன சொன்னோம்? உயிர் உருவாத உரு குலைக்காத அந்த பாட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, கும்முன்னு இருக்கும். பண்பு தொகைக்கு பச்சை கிளி ஞாபகம் வச்சு சொன்னோம். பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மணியோடு அது சொன்னோம். அடுத்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. இதுக்கு நீங்களே ஏதாச்சும் ஒரு ஷார்ட்கட்டை போட்டுக்கோங்க. அடுத்து இந்த டாராவுக்கு ஒன்று சொன்னோம் இல்லையா, டண்டானா டர்னா டண்டனக்கா டர்னா அது சொன்னோம். அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும். டாரா ஒற்று இரட்டிக்கும் உயிர் நெடில் தொட குட்டியுலகங்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து முட்டியுலகத்துக்கு முந்தி முந்தி விநாயகனே, இந்த முட்டியுலகத்தில் வல்லினம் மிகும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பாட்டு இப்படி லிங்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நிலைமொழி உயிரீற்று சொல்லுன்னு வந்தாவே, உயிரீற்று சொல்லுன்னு வந்தாவே உயிரீற்று நமக்கு கறி குழம்பு கொடுக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கறி குழம்பு கும்முன்னு இருக்கும். இது எல்லாமே வல்லினம் மிகும். இது எல்லாமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரெண்டு முறை காதில் கேட்டிங்கன்னா அந்த வல்லினம் மிகும் விதிகள்லாம் ஞாபகம் வந்துடும். இதுலேருந்து வினா எதிர்பார்க்கலாம் கட்டாயமாக. நமக்கு இருட்டியாச்சு, நாமளும் கிளம்பலாம். நன்றி நன்றி நன்றி.